செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள புகழ்பெற்ற வைணவ தலங்களில் ஒன்றான மதுராந்தகம் ஸ்ரீ ஏரி ராமர் என்னும் கோதண்டராம திருக்கோவிலுக்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகை தந்தார் அவரை பாரதிய ஜனதா கட்சியின் கட்சி நிர்வாகிகள் பெண் தொண்டர்கள் மலர் தூவி வரவேற்றனர் அங்கு வந்த மத்திய நிதி அமைச்சர் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ராமர் கோவில் வளாகத்தினை தூய்மைப்படுத்தினர் நாளை அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பை முன்னிட்டு தமிழகத்தில் ராமர் தொடர்புடைய திருக்கோவிலில் பாஜகவின் சார்பாக சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன இன்று பாரதிய ஜனதா கட்சி மத்திய நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மதுராந்தகம் ஸ்ரீ ஏரிக்காத்து ராமர் கோவிலுக்கு வருகை தந்த அவரை பாஜக கட்சி நிர்வாகிகள் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்துடன் வரவேற்றனர் தற்பொழுது கோவிலில் புனரமைப்பு பணிக்காக நடைபெற்று வருவதால் பணிகள் கேட்டறிந்தார் அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது கோரியதாவது

ella <coughs>

ஒரு திருப்பி பசங்க என்ன பண்றது தம்பி அந்த தம்பி உங்களுக்கு பிரச்சினையேங்கிறாங்க எல்லாருக்கும் வணக்கம் இவ்வளவு கூட்டத்துலேயும் நீங்க பொறுமையாக இருந்து இந்த ரொம்பவே பிரசித்தம் அடைந்த ஏரி காத்த ராமர் கோவில அவங்க கும்பாபிஷேகம் பரிசுத்தீகரண பண்ற அந்த நேரத்தில் கூட பொறுமையா எல்லாரும் காமிச்சு கொடுத்தாங்க கோவில் அதிகாரியும் கூட இருந்தாரு அப்புறம் ரொம்பவே ஸ்ரத்தையா கோவில காமிச்சு கொடுத்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விளக்கமா சொன்னாங்க பிரதமர் மோடி அவர்கள் 22 ரெண்டாம் தேதி அயோத்தியால ஐநூத்தி ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட சட்ட ரீதியான போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்லது விதமா சுமூகமா எந்த விதமான கேள்விக்குறி இல்லாம சர்ச்சை இல்லாம கலவரம் இல்லாம அமைதியாக கோர்ட் மூலமா ஆர்டர் வந்து அதற்கு பிறகு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ஸ்டோன் லே பண்ண பிறகு கூட நாட்டில் எந்த ஒரு மூலையிலும் கலவரமோ சர்ச்சையோ இல்லாம அமைதியா அந்த பவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் செரமனி நடந்துச்சு இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட ஊர்களிலேருந்து மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதன் மூலமாக வரிப்பணம் இதில் இல்லாமல் சட்ட ரீதியாக ஒரு தனி ட்ரஸ்ட் மூலமாக எப்படி சோமநாத் மந்திர் கூட நம்ம சுதந்திரம் அடைந்த உடனே பொதுமக்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அந்த கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதோ அதே மாதிரி இப்போது பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட மூலமா இதுல ஒரு விதமான அரசு கூட பங்கேற்காம உத்தரப்பிரதேச அரசோ மத்திய அரசோ பங்கேற்காம அவங்க ஒரு கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோவில் மூலஸ்தானத்தில் அதாவது கர்ப்ப குடின்னு தெலுங்குல தமிழ்ல மூலஸ்தான அந்த மூலஸ்தானத்தில் ராமர நாளைக்கு சாஸ்திர பிரகாரம் எப்படி பிரார்த்தமோ அந்த ரீதியில பண்ணிட்டு அதற்கு பூஜை அதே நேரத்தில் பிரதமரும் அந்த மாநிலத்து கவர்னரும் நடத்தி கொடுக்கறாங்க நாடு முழுவதிலும் எந்த ஒரு தலைமையும் இல்லாமல் மக்களே அதில் தொடர்பு எடுத்துக்கிட்டு பங்கேற்றுக்கிட்டு அவங்க நடந்து போறாங்க இல்ல ஏதோ அங்க அனுப்பி குடுக்கறாங்க இங்க பண்ணின ஒரு பிரசாதத்தை அங்க அனுப்பி கொடுத்து இந்த மாதிரி மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் இதுல தன்னை சேர்த்துக்க விரும்புறாங்க அந்த சந்தர்ப்பத்துல பிரதமர் ஐயா பதினோரு நாளா ஒரு நியம நிஷ்டையோட அதாவது சில கோவில்ல இந்த மாதிரி ஒரு பூஜை முதல் அடியா நடக்கக்கூடிய பூஜையில பங்கேற்க சில நம்ம இந்த சபரிமலைக்கு போகும்போது போது நாற்பது நாள் எப்படி தரையில தான் படுத்துக்கணும் சிலதை தான் சாப்பிடணும் தானே சமைச்சதை தான் சம சாப்பிடணும்ன்ற கட்டுப்பாடுகள் இருக்கும் அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை பதினோரு நாட்களாக அவர் நியமிச்சு கொண்டு ராமர் எங்கெங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை காலத்துல போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் அந்த அந்த கோவில்கள் எல்லாம் அவருடைய அனுகிரகம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கு அதற்கு முன்னாக எங்க எல்லாருக்கும் கூட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார் இந்த சந்தர்ப்பத்தில் கோவில் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணி சுத்திக்கிறது சுத்திக்கிறப்படுத்துறதுல நீங்கள் பங்கேற்கணும் கோவிலை சுத்தமாக வைக்கணும் நம்ம எல்லாரும் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் கோவிலை சுத்தப்படுத்துகிற அந்த காரியக்கிரமங்களும் பங்கேற்கணும் அப்படின்னு அந்த சந்தர்ப்பத்தில் நான் இங்கே வந்து மதுராந்தகம் ஏரி காத்தராமர் கோவில் இந்த கோவிலில் ஏ செவன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸோ அந்த டைமில் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி மதுராந்தக ஏரி கரை பிழந்து வெளியில தண்ணி வந்து கிராமம் எல்லாம் அழிஞ்சிருமோன்ற அந்த கவலையில இருந்தபோது போது ராமரே அவருக்கு ஒரு மின்னல் ரூபமா வந்து அந்த இடத்துல கண்ண காட்சி அளித்து அந்த ஏரியை காப்பாத்தினார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கை பிரகாரம் இங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அவர் கட்டி கொடுத்திருக்காரு இந்த ஏரி அன்னைக்கு ராத்திரி கரை பிறண்டு ஓடித்தே தவிர பிரீச் ஆகல உடஞ்சி மட உடஞ்சி வெளியில தண்ணி வராம இருந்துச்சு இந்த மாதிரி ராமரை பத்தி பலவிதமான அசோசியேஷன் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு க்ளீனிங் ப்ரோக்ராம் கோசம் நான் வந்திருந்தேன் ஏதோ கொஞ்சம் க்ளீனிங் பண்ண முடிஞ்சது எனக்கு இருக்கிற ஷார்ட் டைமில் ஆனால் இவங்க கும்பாபிஷேகம் நடக்கும்போதும் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்க நல்லா நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு

சரிமா அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன் நம்ம நாட்டில் வெளிநாட்டுல கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிருக்க கூடிய ஒரு நிகழ்ச்சி இதற்கான ஏற்பாடுகள் மக்கள் வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் அந்த ராமநாம பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய அதை கேட்கணுமா இல்லையா அதனால அவர் சகட்டு மேனிக்கு ஹிந்துவ திட்டத்துல முன்னணியில் இருக்காரே தவிர ஹிந்துவும் அவரோட ஓட்டர்ன்றது மறந்துட்டார் விரும்பி அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியா நடக்கும் போது மனசுல வேதனையோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன் என்னோட சின்ன வயசுல பல ஊர்களில் நீங்க நாத்திகம் பேசிக்கங்க இந்துக்கள் எதிர்ப்புன்னு சொல்லிக்கங்க ஆனா ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலைய போட்டு சுத்த வச்ச ஊர்வலம் பண்ணின கும்பதில்லை அதனால அவங்க கிட்ட இந்த பேர் எதுவும் எதிர்பார்க்க முடியாது